மணிக்கு கேலண்டர் கொடுப்பாங்க, தலைவர் பார்த்து முதல் கேலண்டர். அப்ப பேசும்போது காஞ்சி மன்ற தலைவர் பாலமோகனோட ஆலோசனை தான் இந்த கூட்டம் உடனே அப்படின்னு டக்குன்னு பேசணும். அப்பதான் ஜிஎஸ்டி அந்த விஷயம் வந்தது. ஏன்னா அப்போ மதுரை நிறுவனத்தில் வந்து ஒரு அறிக்கை பத்திரிகை விட்டுருந்தாங்க, இந்த மாதிரி ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டு தினமலர் பேப்பர்ல வந்தது. அப்போ அது வெற்றியை உடனே கொண்டாடினோம். 25 ஃபிக்ஸ் பண்ணோம். 25ஆம் தேதி வந்து நிறைய பேர் வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடி இருக்காங்க, ஒரு நாள் முன்னாடின்னு சொன்னோம். சரியா ஒரு நாள், ஒரே நாள் தான். அப்புறம் ஒரு விஷயத்தை மட்டும் பேசுறேன், நம்ம என்ன பண்ணிருக்கோம்ன்றது நம்ம நிர்வாகிகளுக்கே தெரியல, மேல்மட்ட நிர்வாகிகளுக்கும் தெரியல, கீழ்மட்ட நிர்வாகிகளுக்கும் தெரியல. அதான் நிதர்சனமான உண்மை. இந்தியாவுக்கே, தமிழ்நாட்டுக்கு இல்ல, இந்தியாவுக்கே இன்னைக்கு இந்த விலக்கு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் நம்ம தான். இதுல மாற்று கருத்துலாம் கிடையாது. நீங்க எங்க வேணா போய் செக் பண்ணிக்கங்க, என்ன வேணா பண்ணிக்கங்க, இந்தியாவுக்கே இன்னைக்கு இத்தனை கோடி பேருக்கு இந்த ஒரு வரி விலக்கை நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் அப்படின்னா அது நம்மளோட பேரவை தான் காரணம். அது மாற்று கருத்துலாம் கிடையாது. அப்போ இந்த தாழ்வு மனப்பான்மைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க, எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அடிப்படையில நிறைய பேருக்கு இருக்கு அந்த தாழ்வு மனப்பான்மை. அது சங்க நிர்வாகி நிறைய பேருக்கு அந்த தாழ்வு மனப்பான்மை இருக்கு. நான் எப்பவுமே சொல்லுவேன், 10 பேர் இருந்தாலும் போராடுவோம், லட்சம் பேர் இருந்தாலும் போராடுவோம். இந்த விஷயத்த நம்ம சாதிச்சிருக்கோம். இதை வெளிக்கொண்டு வருவதில் நமக்கு என்ன தாழ்வு மனப்பான்மைன்னு எனக்கு தெரியல. இந்த விஷயத்தை நம்ம சாதிச்சிருக்கோம், இதை வெளிக்கொண்டு வர்றதுல நமக்கு என்ன தாழ்வு மனப்பான்மை? நம்ம வெளியிட்ட அறிக்கைக்கு அப்புறம் 2-3 சங்கங்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கு, நாங்க போராடிதான் ஜெயிச்சது அப்படின்னு. அந்த தலைவர்களை கூப்பிட்டு ஜிஎஸ்டி ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்டா கூட சொல்ல தெரியாது, ஆர்சிஎம் அப்படின்னா என்னன்னு சொல்ல தெரியாது, காம்பவுண்டிங் டாக்ஸ் அப்படின்னா சொல்ல தெரியாது. உண்மை அதுதான். அப்போ நம்மை நாம் வெளிப்படுத்திக் கொள்வதில் என்ன தயக்கம் அப்படின்னா, ஓப்பனா பேசுகிறேன், தப்பா நினைச்சாதீங்க, நம்ம கூட்டம் தான். 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நான் சங்கத்துக்கு வரும்போது முதல் முதல்ல நான் மத்திய சென்னைக்கு தான் போனேன். மத்திய சென்னைக்கு போகும்போது என்னை வந்து அங்க 50 பேர் வரவேற்றார்கள். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, மகாலிங்க அண்ணாச்சி, நான் முதல் முதல்ல வரும்போது மத்திய சென்னைக்கு போகும்போது என்னை 50 பேர் வரவேற்றார்கள். இன்னைக்கு காலையில் நான் பொழிச்சலூர், போன வருஷம் நான் பொழிச்சலூர் சங்கம், போன வருஷம் தான் ஸ்டார்ட். இன்னைக்கு நான் பொழிச்சலூர் சங்கத்துக்கு காலைல கேலண்டர் கொடுக்க தான் போனேன். 50 பேர் என்னை வரவேற்றார்கள் பொழிச்சலூர் சங்கத்துல. ஆனா மத்திய சென்னையில இருந்து இன்னைக்கு 4 பேர் தான் வந்திருக்காங்க. இது நம்மளுடைய தோல்வியா வெற்றியா அப்படின்னு எனக்கு தெரியல. அப்போ கிளைகளை கட்ட, இதுதான் நான் தாழ்வு மனப்பான்மை. எதனால இந்த தாழ்வு மனப்பான்மை நமக்கு வருது? ஒரு தலைவர் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரரா இருந்து கள்ள நோட்டு அழிச்சு ஜட்டியோட ரோட்ல இழுத்து வரப்பட்டு, அமைதியா இருக்காச்சு, ஜட்டியோட ரோட்ல இழுத்து வரப்பட்டு அரசாங்க உதவியோட இன்னைக்கு ஒரு பெரிய தலைவரா இருந்தா அவர் பின்னாடி போவீங்களா? அப்பதான் கூட்டம் வருமா? நாம் நம்மை ஏன் உணர்ந்து கொள்ள மறுக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொஞ்சம் அலசி ஆராயுங்க. நம்ம பண்ணாத போராட்டமா, நம்ம பண்ணாத ஆர்ப்பாட்டமா? யோசிச்சு பாருங்க. கடந்த 5 வருஷத்துல அப்படியே தமிழ்நாடு வியாபார சங்க முகநூல வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க. எத்தனை போராட்டம் பண்ணிருக்கோம், நம்ம எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கோம், ஏன் நம்மளால கிளைகளை கட்டமைக்க முடியவில்லை? கேலண்டர் போடுறது கூட வருஷ வருஷம் பழைய சங்கங்களுக்கு 100 முறை போன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இன்றைக்கு நம் முகநூலை பார்த்து நம்ம கிட்ட சேர்ற சங்கங்கள் ஒரு திறப்பு விழாவை கூட 2 லட்ச ரூபாய் கொடுத்து பிரம்மாண்டமா நடத்துறாங்க. மாற்று கருத்து இல்ல, ஜோசப் நடத்துறாங்க. அப்போ இன்னைக்கு முகநூலை பார்த்து நம்மை பின்பற்றுபவருக்கு கூட நம்மை மிகப்பெரிய கதாநாயகர்களாக நினைத்துக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் காலம் காலமாக நம்முடன் பயணிப்பவர்கள் 40-50 வயதுக்கு மேலாக நம்முடைய தலைவரோட வரலாற்றை தெரிந்தவர்கள், சென்னை புறநகர் வணிகர் சங்க பேரவை தான் இன்னைக்கு சங்கங்கள் எல்லாம் தாயகம் என்று வெளியே சொல்பவர்கள் ஏன் நம்முடன் வர மறுக்கிறார்கள்? ஏன் நம்முடன் வர மறுக்கிறார்கள்? தாழ்வு மனப்பான்மை. அந்த தாழ்வு மனப்பான்மையை எப்படி உடைப்பது? காமராஜர் ஒரு சூப்பர் ஹீரோ, சரியா? ஆனா அவர் கிங் மேக்கராக இருந்தார். காமராஜர் கிங் மேக்கராக இருந்தாலும் அவர் கிங் மேக்கர், ஓகேவா? அவர் அந்த இடத்துக்கு கூட வச்சது தனிப்பட்ட காமராஜர் அல்ல. அவர் கூட கக்கன் இருந்தார்கள், எத்தனையோ மந்திரிகள் இருந்தார்கள். தனிப்பட்ட காமராஜரால எதையும் சாதிக்க முடியல. அதேதான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், தனிப்பட்ட அருண்குமாரால எதையும் என்ன சாதிக்க முடியும்? ஒண்ணுமே சாதிக்க முடியாது. அப்போ அந்த கூட அந்த கைகளுக்கு பலம் கொடுக்கறது ஏன் யோசிக்கிறீங்க? பேஸ்புக்ல ஒரு போட்டோ போடுறவங்களாம் இன்னைக்கு தலைவர். பேஸ்புக்ல ஒரு போட்டோ போடுறவங்களாம் தலைவர். அந்த தலைவரை ஏற்றுக்கொள்ள ஒரு 10 பேர் இருக்கிறாங்க. அப்போ உண்மையா போராடி இத்தனை விஷயங்களை வணிகருக்கு செய்து கொடுத்த நம்முடைய பதிவுகளை கூட நம்ம உறுப்பினர்கள் ஏன் ஷேர் பண்ண தயங்குறீங்க? நல்லா தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு மிகப்பெரிய சங்கங்கள் ஆர்ப்பாட்டம் வச்சா அனைத்து பத்திரிகைகளிலும் அந்த செய்திகள் வெளியே வரும். நம்ம என்னதான் உருண்டு புரண்டாலும் நம்ம செய்தி வெளியே வராது. உண்மை நிதர்சனத்தை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் ஆக வேண்டும். ஓகேவா? இன்னைக்கு இந்தியாவிலேயே ஜிஎஸ்டிக்காக முதல் முதல் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நம்ம கொடுக்கிறோம். முதல் முதல் நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றோம். முதல் முதல் நம்ம கைதாகிறோம். சரியா? இது நம்ம நிர்வாகிகள் எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதை வெளி கொண்டு வர்றதுல நமக்கு என்ன தயக்கம் இருக்கு? ஒரு ஒரு இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி ஒரு ஒரு சங்கத்துக்கு இல்லாமையா போயிடுச்சு. ஒரு 100 கேலண்டர் அடிச்சு கொடுத்து ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு 5 பேரை கூட்டி வர திறனற்றவர்களா நம்மளுடைய நிர்வாகிகள் அப்படின்ற ஒரு மன அழுத்தம் எங்களை இருக்கு. ஒரு ஒரு சங்கத்துக்கும் ஒரு 5 நிர்வாகிகளை கூப்பிட்டு வர திறனற்றவர்களா நம்மளுடைய நிர்வாகிகள். நம்ம யார்கிட்டயும் லட்சம் கோடி எதுவுமே நம்ம எதுவுமே கேட்டதில்லை. நம்ம யாரையும் கேட்டுக்கோம் சீனி பண்ணினா இதுவரை நம்ம யாருமே கேட்டதில்லை. நாம போராடுறோம். இந்த 36 பேர் அன்னைக்கு அரெஸ்ட் ஆனது சொல்லிதான் அரெஸ்ட் ஆனாங்க. போனா நம்ம கைதாவோம் அப்படி சொல்லிதான் கூட்டு வந்த சொல்லிதான் அரெஸ்ட் ஆனாங்க. அப்போ அவங்க எல்லாருமே அங்க என்ன சொல்றாங்க என்கிட்ட வந்து சொல்லும் போது, அண்ணா அருண் கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்கு, எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இருந்தாலும் சரி, நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம்னா ஒரு 200-300 பேர் வரும். மாநாடுன்னா நம்ம போன மாநாடு கோயம்புத்தூர்ல பண்ண ஒரு 10,000 பேர் வந்தாங்க. அதுக்கு முன்னாடி பிஜேபியில பண்ண ஒரு 20,000 பேர் வந்தாங்க. அப்போ என்னிடம் சொல்ற ஒருவருக்கும் அருண்குமார் நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டத்தை கூட்டிருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் கூட்டத்தை கூட்டிருக்கலாமே அப்படின்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அப்படி சொன்ன எல்லாருமே தனியா தான் வந்தாங்க. அது நிதர்சனத்தை நம்ம ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். நிதர்சனம். ஓகே. தனிப்பட்ட தலைவரோட வளர்ச்சி வந்து நம்ம வந்து கடவுளோ ஒரு சூப்பர் ஹீரோவோ கிடையாது. இப்படின்றதுக்குள்ள எல்லாம் வருது. அந்தந்த சங்கங்கள், கிளை சங்கங்கள் அவங்க வளர்ந்தாதான் நம்ம வளர முடியும். புகழ்ச்சி, வெறும் புகழ்ச்சி மட்டும் வளர்த்து விடாது. அருண்குமார் நல்லா பண்றாரு, அருண்குமார் போறாருன்ற புகழ்ச்சி என்ன செய்து விடும்? இங்க இருந்து வீட்டுக்கு போறவர்களும் தலையில ஒரு சின்ன ஒரு போதை இருக்கும். அதுக்கப்புறம் அப்போ அரசு என்ன பாக்குது? ஒரு ஆர்ப்பாட்டம்னா காசு கொடுத்தாது கூட்டு வந்து அந்த கூட்டத்தை ரொப்பணும் அப்படின்னு தான் பாக்குறாங்க. சரியா? அந்த சங்கங்களுக்கு மத்தியில நம்ம கொள்கை ரீதியா நம்ம பயணிக்கிறோம். நான் இது ஏன் சொல்றேன்னா, மேல்மட்டத்துல இருக்க நிர்வாகிகள் சுரேஷ் சொன்னாப்ல ஒரு போஸ்டர் அடிச்சு தன்னிச்சையா நம்ம ஒட்டிருக்கலாம். இப்போ எம்ஜிஆருக்கு பிறந்த நாள் வருது, எடப்பாடியா போன் பண்ணி எல்லாருக்கும் போஸ்டர் அடிங்க போஸ்டர் அடிங்கன்னு சொல்றாரு. இல்ல. கலைஞருக்கு பிறந்த நாள் வருது, ஸ்டாலினா சொல்றாரு. இல்ல இல்ல. அப்போ ஒரு போஸ்டர் எவ்வளவு போகுது? அதை வச்சு ஒரு சிங்கிள் பிட் போஸ்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு 1800 ரூபாய். ஒரு 1800 ரூபாய் செலவு செய்ய முடியாதவர்கள் மாநில நிர்வாகிகள் ஏன் இருக்க வேண்டும்? ஒரு 1800 ரூபாய் செலவு செய்ய முடியாத ஏன் மாவட்ட நிர்வாகிகளாக இருக்க வேண்டும் என்ற கேள்வியை நாங்கள் என்றைக்கும் கேட்டதில்லை. ஏன் கேட்டதில்லைன்னா, எல்லாருமே சின்ன சின்ன கடை வச்சிருக்காங்க, சின்ன சின்ன தொழில் செய்யறாங்க. தனிப்பட்ட ஒருவரால் அந்த பணத்தை புரட்டி பண்ண முடியாது. ஆனால் 200 ரூபாயாக 9 பேரிடம் பணத்தை வாங்கி அதை செய்யக்கூடிய வல்லமையற்றவர்கள் ஏன் அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்ற கேள்வி எனக்கு ரொம்ப இருக்கு. எதை இழப்பதுன்னு தெரியல. எல்லாருமே என் கூட வர்ற எல்லாருமே தொழிலை விட்டு தான் வரும். நம்ம வந்து எல்லாருமே எல்லா நாளும் எல்லாத்துக்கும் யாரையும் கூப்பிட்டது இல்லை. நீங்க எல்லாம் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இந்த வருஷத்துல எத்தனை விழாக்களுக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள்? 5 மணிக்கு நம்மளால ஒரு விழாவை ஆர்கனைஸ் பண்ண முடியல. வேற ஏதாவது ஒரு விழா, ஒரு சாதிய ரீதியா விழான்னா 6 மணி ஃபங்க்ஷனுக்கு 4 மணி போய் உட்கார்ந்துட்டு இருக்க நிர்வாகிகள்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன். அப்போ ஏன் இந்த முரண்பாடு? அப்போ இன்னைக்கு 4 மணிக்கு வந்து இங்க காத்துட்டு இருக்கவங்க என்ன நினைப்பாங்க? நம்ம அடுத்த வாட்டி 6 மணிக்கு வரணும் தான் நினைப்பாங்க. சரியா? உண்மை என்ன? அப்போ அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம பண்ணா மட்டும்தான் நம்பர் 1 ஆக முடியும். இன்னைக்கு எல்லாருமே நம்பர் 1 இடத்துல ஓடுற குதிரையில பணத்தை கட்டணும், நம்பர் 1 இடத்துல இருக்கிறது தான் நமக்கு பெருமை அப்படின்ற மனநிலை வந்து பொதுவாக ஒரு இந்திய மனநிலை, பொதுவாக தமிழக மனநிலை. அப்ப அந்த மனநிலையை மாத்தணும்னா நம்மளாலதான் முடியும். எப்படி பண்ண முடியும்? தனிப்பட்ட ஒரு நாள் முடிஞ்சிருமா பீட்டர்? முடியாது. அப்போ உங்களுடைய ஒரு கூட்டு முயற்சி தேவைப்படுது. நம்ம என்ன சொல்றோம்? வருஷத்துக்கு ஒரு வாட்டி டிசம்பர் மாசம் கேலண்டர் அடிச்சு கொடுங்கன்றான். நம்ம மீண்டும் இந்த வாட்டி சொல்லிட்டு கேலண்டர் அடிக்கிறது நம்மளுடைய வேலை இல்லைன்னு சொல்லிட்டு, கேலண்டரை விற்பது நம்மளுடைய வேலை இல்லை. கேலண்டர் இருந்ததுனால நம்மளுடைய ஐடென்டிட்டி. ஒரு 10 இடத்துல நம்ம கேலண்டர் மாட்டிருந்தாலும் அது ஒரு IS ரிப்போர்ட்டாவோ இந்த சங்கம் அந்த குமாரன் சொன்ன மாதிரி எங்க பார்த்தாலும் எங்க முகம் தெரியுன்ற ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கும். அப்போ அந்த கேலண்டர் நம்ம அடிக்க சொல்றோம், அவ்வளவுதான். வேற எதுவும் எதுவும் சொல்ல எனக்கு தெரிஞ்சு மாசத்துக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றோம். இப்பெல்லாம் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் பண்றோம். சென்னையில ஆர்ப்பாட்டம் குறைஞ்சு போச்சு. ஒரு 2 வருடங்களுக்கு முன்பாவது 10 நாளைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம், 20 நாளைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நம்ம சொல்றோம். பொழிச்சலூர் போனா ஒரு 50 பேர் வராங்க, கந்தன்சாவடி போனா ஒரு 50 பேர் வராங்க. அந்தந்த கிளை சங்கங்களுக்கு போனா அங்கங்க கூட்டத்தை கூட்டுற எபிலிட்டி அங்கங்க இருக்க நிர்வாகிகளுக்கு இருக்கு. நான் கண் கூட பாக்குறேன், எதுவுமே பார்க்காம இல்லை. கெருகம்பாக்கம் போனா அங்க ஒரு 20 நிர்வாகிகள் வர இருக்கிறார்கள். ஆனா இவர்கள் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா ஆர்கனைஸ் பண்ணி நம்மளால ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை பண்ண முடியல. ஏன் பண்ண முடியலன்றதை நிர்வாகிகள் தான் சிந்திக்கணும். நீங்க எந்த டைம் போன் பண்ணாலும் அந்த டைம் வர்றதுக்கு நாங்க ரெடியா தான் இருக்கிறோம். அது எந்த வித மாற்று கருத்து இல்லை. இப்போ என் கூட வந்தவங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வழக்கு பதிவாயிருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஏன் பதிவாயிடுச்சுன்றது அவங்களுக்கு தெரியாது. 10 வழக்குக்கு மேல பதிவாயிருக்கு. அந்த 10 பேருமே கரெக்டட் கிடையாது. யாரோட பணத்தையாவது இங்க தலைமை கொள்ளையடிச்சிருக்கா? இல்ல. நம்ம எதுக்கு செலவு பண்ண சொல்றோம்? அங்க இங்க இருக்கிற முகத்தை ஐடென்டிட்டியை நம்ம கிரியேட் பண்ணிக்க சொல்றோம். அந்த பூந்தமல்லியில பகுதியில இருக்க ஸ்டேஷன்ல இருக்கிறவங்களுக்கு பூந்தமல்லியோட வட்டச்செயலாளர் தெரியும் இல்ல? உண்மைதான். உடனே நம்ம இங்கிருந்து போக முடியாது, பூந்தமல்லிக்கு போன் பண்ணி அதை பண்ணுங்க அப்படின்னு. அதே போல ஒரு ஒருத்தரும் அந்தந்த பகுதியில அதை பண்ணுங்கன்னு நம்ம சொல்றோம். நமக்காக சொல்லல, பண்ணி வருஷத்துல இத்தனை லட்சம் சங்கத்துக்கு கொடுங்கன்னு நாம சொல்லல. உங்களே நீங்கள் அங்கே பண்ணீங்க. இன்னொரு இடத்துல போனா நீங்க வேலைக்காரன் தான். நான் எல்லாத்தையும் சொல்லுவேன், நீங்க எங்க போனாலும் நீங்க வேலைக்காரன் தான். தமிழ்நாடு வியாபார சங்க பேர் மட்டும் நீங்க முதலாளி. இது வந்து.